அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூமோட வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம், ஒரு பெரிய ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது வீடு. வீடு புது வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும். கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். வீடு நீட்டான ஒரு சூப்பர் வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விராட்டிபத்துக்கு பக்கத்தில் வரும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தனி மீட்ரு தான். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் மதுரை விராட்டிபத்து மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. முதல் மாடி வீடு, கிழக்கு பார்த்த வாசல், ரெண்டு பெட்ரூமோட வந்துடும் வீடு.